இப்போ நம்ம எங்கே நிற்கிறோன்னா மணிமண்டபத்துலேருந்து பாலத்துலேருந்து உள்ளே வந்தோம்னா பாகனூர்னு சொல்லுவாங்க, வடக்கு பாகனூர்னு சொல்கிறாங்க.
ஆமாம், பாகனூர். ஆமாம்
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இங்கே இருக்குது பாருங்கள்.
ஆமாம்.
சுற்றி காட்டுறோம் பாருங்கள், வீடு இருக்குது. ஒரு அழகான ஒரு ஏரியா இது. பாகனூர் அமைதியாக இருக்கும். அதில் தார் ரோடெல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. லைட்டுலாம் வந்து கரண்ட்லாம் வந்து இழுத்து வச்சுருக்காங்க, டவர்லாம் இழுத்து இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த வீடு இருக்குது. வீட்டுக்கு அடுத்து மூணாவது பிளாட் இது. இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. இது என்ன திசை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வடக்கு திசை பார்த்து வரைக்கும் ரோடு எண்டுலேருந்து இந்த பிளாட் இருக்குது. கொடுக்கும்போது இடத்த அழகாக சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து முப்பதுக்கு நாற்பது. இது வந்து ரோடு பேசி பார்த்தீங்கன்னா முப்பது அடி வரும், நீளம் வந்து நாற்பது வரும். ஆயிரத்தி இரநூறு சதுர அடி. டிடிசி அப்புடுக்கு பணம் கட்டிட்டாங்க. அப்புடுக்கு சீக்கிரத்தில் வந்துடும். இது சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃப்ளாட்டு தான். எல்லா ஏரியா ஃபுல்லாக வீடு வந்துருக்கு பாருங்கள். நான் zoo
Ponnaiya Ramajayam deemed university college, இது arts arts college.
ஆ university college, Arts college எத்தா தெரியுது பாருங்கள் அந்த காலேஜ்.
ஆமாம், அந்த அந்த வெள்ளை பில்டிங் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி
ஆ வெள்ளை பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா? அதுக்கு பின்னாடி தெரியுது பாருங்கள் அது.
அதுக்கு பின்னாடி
ஆ அதை தெரியுது பாருங்கள். என்ன காலேஜ் சொன்னீங்க?
Ponnaiya Ramajayam
Ponnaiya Ramajayam college, அது Arts college.
arts college.
அதுக்கு அடுத்து என்ன இருக்குது பக்கத்தில்?
இங்கே லா காலேஜ் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. டூ கிலோமீட்டர்ஸில் லா காலேஜ்.
ரெண்டு கிலோமீட்டரில் லா காலேஜ் ஒன்று இருக்குதுங்களாம்.
அப்படியே போனோம்னா திண்டுக்கல் ஹைவேஸ் ஜாயின் ஆகிடும்.
அப்படியே போனோம்னா திண்டுக்கல் ஹைவேஸ் ரோடுக்கிட்ட போயிடலாம். ஒரு அழகான ஏரியா பார்க்க வந்திருக்கோம். சூப்பரான இடம். பட்ஜெட்டு ரொம்ப லோ பட்ஜெட்டு தான். டிடிசி அப்புடுக்கு பணம் கட்டியிருக்காங்க. இதுதான் பிளாட்டு. சுற்றி வீடு இருக்குது, ஸ்கூல் இருக்குது, சர்ச் இருக்குது பாருங்கள். பின்னாடி சர்ச் இருக்குது அங்கிட்டு.
கோவில் ஒன்று இருக்குது
அப்புறம் வந்து கோயில் கூட தனியாக இருக்குது. கோயில் இருக்குது, சர்ச் இருக்குது. இதில் கம்பெனி ஒன்று இருக்குது. நல்லா சுற்றி காட்டுறேன் பாருங்கள். முப்பது அடி ரோடு இது. அதில் வந்து ரோடு போட்டிருக்கிறது இருபது அடி தான் ரோடு போட்டிருக்காங்க. ஆனால் இடம் முப்பது அடி ரோடு இது. ரோடு போட்டிருக்கு, இருபது அடி போட்டிருக்காங்க. அருமையான பிளாட்டு. விருப்பம் உள்ளங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. லொக்கேஷன் தரேன், நேராக வந்து இடத்தோட பார்த்துக்கலாம். வடக்கு பார்த்த பிளாட்டு, ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம். ஓகேங்களா? பாய்.
பாருங்க. இதை இதை பார்த்து இப்படியே
இந்த பிளாட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இதுக்கு பக்கத்தில் இன்னொரு பிளாட் ஒன்று இருக்குது. அந்த பிளாட்டுக்கு பக்கத்தில் ஒரு கல் போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து இருபது அடி ரோடு இது. இந்த ரோட்டுக்கு பக்கத்தில் தண்டு இப்போ போஸ்ட் மரம் இருக்குது. போஸ்ட் மரத்துக்கு பக்கத்தில் ரெண்டாவது பிளாட்டு தான் நம்ம பிளாட்டு. ரெண்டாவது பிளாட்டு சரிங்களா?
வேண்டாம்,
வடக்கு பார்த்த பிளாட்டு. அந்த ரெண்டாவது பிளாட்டு வரைக்கும் தார் ரோடு போட்டிருக்காங்க. சூப்பரான இடம். அந்த பிளாட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாலும் ஒரு வீடு இருக்குது.
கட்ட போகிறாங்க.
பக்கத்துலேயும் வீடு எய்த்தான் இருக்குது. இது வந்து என்ன ஊர் சொல்லுவாங்க? இது ப Bus stop.
Balaji Nagar bus stop.
இது கோயில் இருக்குது, சர்ச் இருக்குது இந்த இடத்துல. உட்காருங்க.
ஏரியா அப்படி காட்டினா தான் மக்களுக்கு புரியும்.
ஆ புரியும். மக்கள் நலவாழ்வு மையம் இருக்குது.
சர்ச் இருக்குது இந்த இடத்துல வந்து ஒரு சர்ச் இருக்குது சர்ச் இருக்குது.
இது சர்ச்சு.
இதை பார்த்து தான் மக்கள் இது பண்ணுவாங்க, அப்படி தானே?
ஆமாம்,
காலேஜ் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது.
கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. நல்ல அருமையான இடம் சார் இது.
Okay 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 sir.